அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே பள்ளி செல்ல பாதை இல்லாததால் ஆபத்தான காட்டுப்பகுதியில் தினம் தினம் உயிரை பணயம் வைத்து பள்ளி செல்லும் 3 பிள்ளைகளின் துயரத்தை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
பெரியவர்களே தனியே செல்ல பயப்படும் இந்த ஒற்றையடி பாதையில் ஒன்றுமறியா பிஞ்சுகள் காலையும் மாலையும் தன்னந்தனியே நடந்து பள்ளிக்கு சென்று திரும்புவதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. அரியலூர் மாவட்டம் மாமன்னன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டு உலக புகழ்பெற்ற கங்கை கொண்ட சோழபுரத்தின் அருகே அமைந்துள்ளது இந்த மாளிகை மேடு சிற்றூர். வரலாற்று புகழ்மிக்க இந்த மாளிகை மேட்டில் ஓட்டு வீட்டில் தங்கள் 3 பிள்ளைகளுடன் வசித்து வருபவர்கள்தான் இந்த பாலசுப்பிரமணியன் கௌசல்யா தம்பதி. அகழாய்வு அருங்காட்சியகத்தின் பின்பகுதியில் 5 தலைமுறைகளாக இவர்கள் வசித்து வருகின்றனர். பெற்றோருக்கு கூலி வேலை, தினமும் வேலைக்கு சென்றால்தான் வீட்டில் அடுப்பெரியும். கௌஷிகா, ரிஷிநாத், முகுனஸ்ரீ ஆகிய 3 குழந்தைகளும் அருகில் உள்ள உட்கோட்டை அரசு பள்ளியில் பயின்று வருகின்றனர். படிப்பது கூட எளிது, ஆனால் இக்குழந்தைகள் பள்ளிக்கு செல்வது எவ்வளவு கடினம் தெரியுமா? பள்ளி செல்ல 500 மீட்டர் தூரத்திற்கு பொதுப்பாதைதான் வழி இவர்களுக்கு. கள்ளிச்செடிகள், முட்புதர்கள், பாம்புகள் நிறைந்த இந்த பாதையை இக்குழந்தைகள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டுதான் கடக்க வேண்டிய சூழல். பெற்றோர் வேலைக்கு சென்று விடுவதால் துணைக்கு கூட ஆள் இல்லை. விழுந்து புரண்டு ஒரு வழியாக பள்ளிக்கு சென்று சேர்ந்தாலும் தாமதமாகி விடுவதால் ஆசிரியர்களிடமும் திட்டு வாங்குவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் குழந்தைகள்.
இந்த ஒரு மீட்டர் பாதையை எடுத்து கொடுத்தா நாங்கள் சீக்கிரமாக ஸ்கூலும் போவோம். எங்களுக்கு லேட்டாக ஆகிறனால டீச்சர் சார்லாம் அடிக்கிறாங்க. இங்கே 10-15 வீடு இருந்தது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இங்கே எதுவுமே போகல, கடை தெருவு எதுவுமே இல்லைன்ட்டு அவங்கள வேலை இடத்துல போய் வாங்கிக்கிட்டு இடத்த வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. எங்கள்கிட்ட இங்கே தான் இடம் இருக்குனால இங்கே வீடு கட்டி இருந்துட்டு எங்களுக்கு அந்த பாதையை மட்டும் எடுத்து கொடுத்தாக்க நாங்கள் சந்தோஷப்பட்டுட்டு ஸ்கூலுக்கு போவோம். எங்கள் அத்தை இங்கே படித்ததுனால எங்கள் அத்தை நல்லா ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தாங்க நம்ம மாவட்டத்தில். அதனால எங்கள் அத்தைக்கு வந்து என்னாக்கா கரண்ட் வசதி எடுத்து கொடுத்தாங்க. நாங்கள் நல்லா படிக்கணுன்னாக்கா எங்களுக்கு ரோடு வசதி எடுத்து கொடுத்தா ரொம்ப நல்லா படிக்கிறாங்க. நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு ரோடு வசதி எடுத்து கொடுங்க ப்ளீஸ்.
இந்த பாதையை விட்டால் பக்கத்தில் உள்ள தைலமரத்தோப்பு அல்லது மாந்தோப்பு வழியே செல்லலாம். ஆனால் நெடுந்தொலைவு. தொலைவை கூட விட்டுவிடுங்கள். நடந்து செல்லும் போது நில உரிமையாளர்கள் தகாத வார்த்தைகளால் திட்டி மிரட்ட பயந்து போகின்றனர் குழந்தைகள்.
ரோடு இல்லாமல் நாங்கள் இப்படி போனால் எல்லாருமே எங்களை திட்டுறாங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எங்களை திட்டும் போது எதுவுமே தெரில. இப்போ திட்டும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் மனசு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குங்க. ப்ளீஸுங்க, தமிழக முதல்வர் எங்களுக்கு இந்த பாதையை எடுத்து கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு நாங்கள் வெளில போவோம். அவருக்கு நாங்கள் கடமைப்பட்ட மாதிரியே இருக்கும். ப்ளீஸ்.
தங்கள் பிள்ளைகளுக்காக பாலசுப்பிரமணியனும் கௌசல்யாவும் சேர்ந்து பொதுப்பாதையை சீரமைக்க முற்பட்டால் விவசாய நில உரிமையாளர்கள் அவர்களுக்கு கொலை மிரட்டலை விடுக்கின்றனராம். கால் கடுக்க நடந்து சென்று எல்லா அலுவலகங்களிலும் புகாரளித்தும் எந்த அதிகாரியும் நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் பெரும் வேதனை.
நாங்கள் கொத்தனார் வேலைக்கு போயிடுவோம். போயிட்டு வர்றதை காட்டி நைட் ஆகிடும் நாங்கள் வர்றதுக்கு. வர்றதை காட்டியும் பிள்ளைங்கெல்லாம் 4-5 மணிக்கிட்டலாம் வர்றதில்ல. கீழே விழுந்து ஏஞ்சி வரவங்கெல்லாம் பூச்சி பொட்டெல்லாம் பாம்பெல்லாம் பார்த்துட்டு கீழே விழுந்து பயந்துக்கிட்டு கீழே விழுந்து அழுதுகிட்டு தான் ஓடியாருங்க பிள்ளைங்க. இங்கேருந்து தான் ஏற்கனவே ஒரு 10-15 குடும்பம் இங்கே இருந்தாங்க. கொல்லையிலேருந்து பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் அனுப்ப முடியலன்ட்டு வெளியில் எல்லோரும் இடம் வாங்கிட்டு போயிட்டாங்க. எங்களால் அதெல்லாம் வாங்க முடியாது. அதனால் நாங்கள் வந்து இங்கேயே இருந்துட்டோம். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள்.
உயிரை பணயம் வைத்து பள்ளி செல்லும் குழந்தைகள் மாலையில் வீடு திரும்புவார்களா என பெற்றோர் வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு இருக்க வேண்டிய சூழல். பொதுப்பாதை சீரமைக்கப்படுமா என ஏக்கத்துடனும் கண்ணீருடனும் காத்து கொண்டிருக்கும் இந்த குழந்தைகளுக்கு அரசுதான் கருணை காட்ட வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.